வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இயற்கை மூலிகை பரம்பரை சித்த வைத்தியர் அருண்குமரப்பன். இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, மிக பழமையான ஒரு அழகான ஒரு அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னா, யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ அவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மிக விரைவில் திருமணம் நடக்கும். வாங்க இந்த கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் வேறு எங்கேயும் இல்லைங்க, சென்னை குன்றத்தூர் முருகன் கோயில் மலை அடிவாரத்தில் இருக்க ஊரக பெருமாள் கோயில் பின்புறம் ஒரு சாலை செல்லும். அந்த கோயில் அந்த சாலை வழியாக சென்றீங்கன்னா இந்த கோயில் அடையலாம். அருள்மிகு காத்தாயி அம்மன் கோயில். இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னா, இந்த கோயிலில் இருக்க அம்மன் வந்து சந்திரகாந்த கல்லால் இருக்குது. முதல்ல உங்களை அந்த கோயிலுக்குள்ளே உள்ள நுழைஞ்சோனே உங்களை வரவேற்கிறது பார்த்திங்கன்னா தோரண கணபதி, கடன் நீக்கும் கணபதி, தோரண கணபதி. இவர் தான் தோரண கணபதிங்க. எப்பேற்பட்ட கடனையும் இந்த கணபதியை வணங்கினா நிவர்த்தியாகுன்றது ஐதீகம். பிறகு உங்களை வரவேற்பது மங்களமாரி, மங்களமாரி கிருஷ்ணமாரி என்பார்கள். இந்த மங்களமாரி அழகாக காட்சி தருகிறார். மங்களமாரி தரிசனம். இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு அதே போல் பார்த்திங்கன்னா சுற்று பிரகாரம் வரும் பொழுது ஆலய கோபுரம் மிக அழகாக இருக்குது. இந்த ஆலய கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா பத்ம விமானம்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி வரும் பொழுது சுற்று பிரகாரத்தில் இந்த அம்மன்களை தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிகிட்டே அப்படியே கோபுர தரிசனமும் பார்க்கலாம். மிக அருமையான ஒரு கோயில், அழகாகவும் உள்ளது, அமைதியாகவும் உள்ளது. காலை நேரத்தில் போனீங்கன்னா மிக அழகாகவும் இருக்குது. இன்னும் இரவு நேரத்தில் போனீங்கன்னா மிக அருமையாக இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரகாந்த கல்லாலான காத்தாயி அம்மன். இப்போ பார்க்குறது தான் காத்தாயி அம்மன் சன்னதி. இந்த காத்தாயி அம்மன் பார்த்திங்கன்னா சந்திரகாந்த கல்லால் ஆனது. இரவு நேரங்களில் இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணும் பொழுது ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறும்ன்றது இந்த கோயிலோட நம்பிக்கை. இங்கே நிறைய பேர் வந்து திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்கிறாங்க. பௌர்ணமியில் வந்து மூன்று அம்மன்கள், சென்னையில் உள்ள மூன்று அம்மன்களில் இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணலாம். திருவேற்காடு, அதே போல் வந்து நம்ம இங்கே இருக்க மாங்காடு அம்மன், அதே போல் இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது தான் காத்தாயி அம்மன், சந்திரகாந்த கல்லால் ஆன அம்மன். நீங்களும் நேரம் இருக்கும்போது வாங்க. பௌர்ணமி நாட்களில் இங்கே சிறப்பான ஒரு பூஜை நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க.